இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
காவியில் ஒருவர், காக்கியில் ஒருவர். டிஎம்கேக்கு எதிராக இறங்கிய பிரதர்ஸ். பின்னணியில் பாஜக புள்ளி. யார் இந்த ADGP மகேஷ்குமார் அகர்வால்? திட்டமிட்டு நடந்ததா கள்ளக்குறிச்சி சம்பவம்? தமிழக சட்டமன்றம் கூடுவதற்கு முதல் நாள் இடைத்தேர்தல் நடக்கவிருக்கும் விக்கிரவாண்டிக்கு பக்கத்து ஊரான கள்ளக்குறிச்சியில் நடைபெற்ற சாராய சாவுகளின் பின்னணியில் பாஜகவின் அரசியல் நோக்கம் இருக்கிறது என்கிறார்கள் சமூக ஆர்வலர்கள். பாண்டிச்சேரியில் உள்ள கெமிக்கல் தொழிற்சாலைகளில் ஐந்து தொழிற்சாலைகளில் மெத்தனால் எனப்படும் மீத்தேன் ஆல்கஹால் எரிசாராயத்தை கையாளுகின்றனர். அதில் ஒன்றில் இருந்துதான் கடந்த வருடம் பாண்டிச்சேரியின் எல்லை பகுதியான மரக்காணத்துக்கு மெத்தனால் சப்ளை செய்யப்பட்டு சாராய மரணம் பெருமளவில் ஏற்பட்டது. இந்த மரணத்தை தொடர்ந்து குறிப்பிட்ட அந்த தொழிற்சாலை மூடப்பட்டு சீல் வைக்கப்பட்டது. ஆனாலும் பாண்டிச்சேரியில் இருந்து சரக்கு வருவது நிற்கவில்லை. மரக்காணத்தில் இறந்தவர்கள் மீனவர்கள், இப்பொழுது கள்ளக்குறிச்சியில் இறந்தவர்கள் தலித்துகள். இப்படி ஏழை மக்களை குறிவைத்து விற்கப்படும் ஏழைகளின் சாராயத்தின் எதிர்விளைவு மரணமாகவே இருக்கிறது. பத்தொன்பதாம் தேதி மாலை மூன்று மணிக்கு கள்ளக்குறிச்சியில் கேட்க ஆரம்பித்த மரண ஓலம் நிற்கவே இல்லை. இது கள்ளசாராய மரணமல்ல என கலெக்டர் ஸ்ரவன்குமார் அறிவிக்கிறார். அவரது அறிவிப்பு வந்து கொண்டிருக்கும் போதே மரணத்தின் ஓலம் அதிகரிக்க ஆரம்பித்தது. நிலையத்துக்கு பின்புறம் இருக்கும் தலித் மக்கள் அதிகம் வசிக்கும் கருணாபுரம் காலனியில் ஆரம்பித்த மரணத்தை தொடர்ந்து அங்கு பாக்கெட்டில் சாராயம் விற்ற கண்ணுக்குட்டி என்கிற கோவிந்தராஜ் மற்றும் இரண்டு பேர் போலீசில் சரணடைந்தார். உடனே சாக்லேட் பிளேவர் கலந்து சாராயம் விற்கிறார்கள் என பாமக தலைவர் ராமதாஸ் அறிக்கை கொடுத்தார். இது காவல்துறையை டென்ஷன் ஆக்கியது. கருணாபுரம் மட்டுமல்ல, கள்ளக்குறிச்சி நகரை சுற்றியுள்ள பல கிராமங்களில் ஆம்புலன்ஸுக்கான அழைப்புகள் வேக வேகமாக பரவியது. மாதவச்சேரி என்கிற கிராமத்தில் மூன்று பேர் இறந்து போக மரணத்தின் ஓலம் கள்ளக்குறிச்சி நகரை சுற்றி வளைத்தது. திமுக எம்எல்ஏவுக்கு நெருக்கமான ஒருவர்தான் இந்த சாராய நெட்வொர்க்கை இயக்கி வந்தார் என்கின்ற குற்றச்சாட்டும் முன்வைக்கப்படுகிறது.
பாண்டிச்சேரியில் இருந்து வந்த கெமிக்கல் சாராயத்துடன் அவ்வப்போது கல்வராயன் மலையிலிருந்து பட்டை சாராயமும் மாறி மாறி விற்பனை செய்யப்பட்டு வந்தது. பல சமயங்களில் இரண்டு சாராயமும் மிக்ஸ் செய்யப்பட்டு தரப்படும். அதிக போதைக்காக பாண்டிச்சேரி மெத்தனால் பட்டை சாராயத்துடன் மிக்ஸ் செய்யும் போது சில சமயங்களில் மெத்தனால் அதிகமாகி விஷமாகிவிடும். அதனால் மரணம் ஏற்படும். பத்தொன்பதாம் தேதி மிக்சிங் அதிகமாகி அந்த சரக்கு கள்ளக்குறிச்சியில் இருந்து சேலம் வரை விநியோகிக்கப்பட்ட பிறகுதான் மரண ஓலம் அதிகமானது. இந்த மிக்சிங் சரக்கு விநியோகத்துக்கு தனி மாமூலை மதுவிலக்கு அமலாக்க பிரிவைச் சேர்ந்த டிஎஸ்பி தமிழ்ச்செல்வன், இன்ஸ்பெக்டர் கவிதா ஆகியோர் வசூலித்து மதுவிலக்குத்துறை ADGP மகேஷ்குமார் அகர்வால் ஐபிஎஸ்க்கு கொடுத்து வந்தனர் என சொல்லப்படுகிறது. இது தவிர வட மாநிலங்களிலிருந்து வரும் மெத்தனால் தமிழகம் முழுவதும் தொழிற்சாலைகளுக்கு கொண்டு செல்லப்படுகிறது. அதிலிருந்து விசசாராயம் தயாரித்து விநியோகம் செய்ய ஒரு தனி மாமூல் ADGP மகேஷ்குமார் அகர்வாலுக்கு அளிக்கப்படுகிறது. அவர்தான் இதேபோல் மரக்காணம் பகுதியில் கள்ளசாராய சாவுகள் ஏற்படும் போது மதுவிலக்குத்துறை அதிகாரியாக இருந்தவர். இவரது சொந்த சகோதரர் பாஜகவின் தேசிய சமூக வலைதள பொறுப்பாளராக இருக்கிறார். வட இந்தியரான இவர் மேல் பாஜகவினர் தவறு செய்தால் நடவடிக்கை எடுக்க மாட்டார் என்கின்ற விமர்சனம் உண்டு. அதனால்தான் அவரை சட்ட ஒழுங்கு பிரிவுகளில் திமுக அரசு நியமிக்கவில்லை. சமீபத்தில் தமிழக டிஜிபியான சங்கர் ஜிவால் ஒரு உத்தரவு பிறப்பித்தார். அதன்படி மதுவிலக்கு போலீசாரின் செயல்பாடுகளில் சட்டம் ஒழுங்கு போலீஸ் அதிகாரிகள் தலையிடக்கூடாது. சங்கர் ஜிவாலின் இந்த உத்தரவு கட்டவிழ்த்த காளையாக மதுவிலக்கு துறையை மாற்றிவிட்டது. தமிழகம் போதையில் மிதக்கும் மாநிலம் என பாஜகவின் சமூக வலைதளங்களில் கடுமையான பிரச்சாரம் முன்னெடுக்கப்பட்டது. அதற்கு தலைமை தாங்கியவர் தேசிய பாஜகவின் சமூக வலைதள பிரிவு நிர்வாகியும் மகேஷ்குமார் அகர்வாலின் சகோதரரும் ஆவார். எனவே இந்த சாவுகளின் பின்னணியில் லஞ்சமும் பாஜகவின் அரசியலும் இருக்கிறது என்கிறார்கள் சமூக ஆர்வலர்கள். ஸ்ரீமதி வழக்கு விசாரணையில் கடும் விமர்சனத்திற்குள்ளான கோமதி தலைமையிலான சிபிசிஐடி போலீசார் இந்த கள்ளக்குறிச்சி விசசாராய பலி விவகாரத்தை விசாரிக்கும் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. இவ்விசாரணை குறித்த கேள்விக்குறியை ஏற்படுத்தியுள்ளது.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.